வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, மார்ச் பதினான்கு இன்றைக்கு அடிப்படை தேவைகள் குறித்து பேசுகிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில். பொதுவாக மனிதனுக்கு அத்தியாவசிய தேவை, அடிப்படை தேவைகள் மூன்று என்று சொல்வார்கள். அவை உணவு, உடை, இருப்பிடம் என்று. ஆனால் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் இது மட்டுமே வாழ்க்கைக்கு அடிப்படை அத்தியாவசியம் என்றால் அது சாத்தியமில்லை என்று இன்னும் சிலவற்றையும் சேர்த்துதான் அடிப்படை தேவைகள் என்று குறிப்பிடுகிறார். அவை உடலை இயக்குவதற்கு தேவை உணவு, அது அத்தியாவசியம்தான். அந்த உணவை ஜீரணிப்பதற்கு தேவையான உழைப்பு என்பதும் அவசியம்தான். மூன்றாவதாக இந்த உலகை, இந்த இயற்கை காட்சிகளை எல்லாம் சுற்றி பார்க்கிற வாய்ப்பு வசதிகள் ஏற்படுத்தி தருவது, அதற்கான தொழில், அதுவும் அவசியம்தான் என்று சொல்கிறார். நான்காவதாக தனக்கும் பிறருக்கும் இன்பத்தை ஊட்டுகிற நடனம், சிற்பம், ஓவியம் போன்ற நுண்கலைகள், அதுவும் கூட அவசியம்தான் என்று குறிப்பிடுகிறார். ஐந்தாவதாக வயதுக்கேற்ப தியான முறைகள், தவ முறைகள் என்பது கற்பிக்கப்படவும் கற்றுக்கொள்வதும் கூட அவசியம்தான் என்று குறிப்பிடுகிறார். ஆனால் நம் நாட்டிலே, நம் உலகிலே என்ன நடக்கிறது என்று பார்த்தால், எவையெல்லாம் அடிப்படை தேவைகள் அல்லையோ அதற்கெல்லாம் உற்பத்தி, அதற்கான ஈடுபாடு அதிகமாக இருப்பதை பார்க்கிறோம் அல்லவா? ஆனால் பாருங்கள், டிஸ்க்ளைமர் மட்டும் போட்டு விடுவோம், நாட்டிற்கும் வீட்டிற்கும் கேடு என்று ஒரு ஸ்கிராலிங் மட்டும் கீழே ஓடும். ஆனால் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் சொல்கிறார், எது எல்லாம் தேவையற்றதோ, அடிப்படை தேவைகளுக்கு அப்பாற்பட்டதோ அதையெல்லாம் நீங்கள் உற்பத்தி செய்தாலோ அல்லது அதில் ஈடுபாடு காட்டினாலோ அது இந்த உலகத்திற்கு, இந்த உலக மக்களுக்கு செயற்கையாக துன்பங்களைத்தான் விளைவிக்கும். எனவே அதனையெல்லாம் தவிருங்கள் என்று அற்புதமாக இன்றைக்கு சிந்தனையாக தருகிறார் என்பதை உங்களிடத்தில் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.